பதினேழு லட்சம் மைல்கள் தள்ளியுள்ள சனி எவ்வாறு பூமியில் உள்ள மனிதனுடைய தினசரி வாழ்க்கையை பாதிக்க போகிறது? வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா most of the western scientist பார்த்தீங்கன்னா அமெரிக்காலையும் சரி யூரோப்பிலையும் சரி அவங்க ஜோதிடத்தை நம்புவதில்லை. கிரகங்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள தொடர்பு சான்ஸே இல்லை என்று வெஸ்டர்ன் சொல்கிறது. நம்முடைய முன்னோர்கள் வந்து எப்படி இந்த ஜோதிடத்தை பார்த்தாங்கிறதுக்கு ரெண்டு சம்பவங்கள். இந்த ரெண்டு சம்பவங்களும் எந்த ஜோதிடரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். சில வாரங்களுக்கு முன்பாக ஒரு சோஷியல் சைக்காலஜிஸ்ட் என்னை சந்தித்தார். கேஷுவலாக பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, கடந்த ஒரு ஆண்டுகளாக சோஷியல் மீடியாவில் ஜோதிடம் தொடர்பான நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்குன்னு சொன்னால், நான் சொன்னேன், ஆமாம் நானும் அப்பப்போ பார்ப்பேன், என்ன விஷயம், ரொம்ப ஹைப்பாக இருக்குது சார், ரொம்ப மிகைப்படுத்தி இருக்கிறது, அதனால் வந்து ஒரு சொசைட்டியில் சில ப்ராப்ளங்கள் வரும்னா நாங்கள் பார்க்குறோம், as a psychologist I feel like that அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா உலகமெங்கும் அந்த ஜோதிடத்தை பின்பற்றுறவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு, என்ன பிரச்சனைன்னு நான் கேட்டேன். இல்லை இல்லை ஃபஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு ஜோதிடம் வந்து ரொம்ப ஹைப் மிகைப்படுத்தி சொல்லப்படுகிறது. அதனால் ச அதாவது சில பேருக்கு அதனால் மன வருத்தங்களும் டிஸ்டர்பன்ஸும் வருகிறது. எனக்கே சில பேஷண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னாரு. சரி, என்ன விஷயம்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அதை பார்க்கும்போது அவர் சொன்னது ஒரு விதத்தில் உண்மைதான். இரநூறுக்கும் அதிகமான வீடியோ கேசட்ஸ் இந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் வந்திருக்கு. More than one crore people must have seen it. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் என்பது வந்து ஒரு ஒரு நியூஸ் பேப்பரில் வரும், தினசரியில் வரும், இல்லை வாரப்பத்திரிக்கையில் வரும். அதில் வந்து அந்த ஜோதிடருடைய ஃபோட்டோ இருக்காது, மோஸ்ட்லி இருந்தால் கூட பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ இருக்கும், அவர் யாருன்னே நமக்கு தெரியாது. இப்போது சோஷியல் மீடியாவில் அவங்க ஹீரோ மாதிரி இருக்காங்க, எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு அரிதாரம் போட்டுட்டு, சம்டைம் அவங்க வந்து பாடுறாங்க, சிரிக்கிறாங்க, சினிமாக்கார மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நியூ டைப் ஆஃப் ஹைப் அது. அதில் வந்து ஒருவர் என்ன சொல்கிறார் என்றார், நான் வந்து பத்து நாளில் உங்களுக்கு பணம் கொட்ட போகிறதுங்கிறாரு. அந்த தம்ப்நெயில்லையே நிறைய கரன்சி நோட்ஸ் எல்லாம் இருக்கும். அப்புறம் ஒருத்தர் சொல்கிறாரு வந்து ஆபத்து நெருங்குகிறது இன்னும் பத்து நாளில் அப்படின்னு பயமுறுத்துறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் பதினஞ்சு நாளில் உங்களுக்கு தெரிஞ்ச பிடித்த பெண்ணுடைய தொடர்புனால நீங்கள் சூப்பர் பணக்காரன் ஆகிடுவீங்கன்னு சொல்கிறாரு. அதை நம்பிட்டு ஒரு ஒரு நண்பர் சைக்காட்ரிஸ்ட் சொன்னார். பழைய பெண் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துன்னு வந்து கடைசியில் மனைவிட்ட க அதாவது திட்டு வாங்கிட்டதோடு முடிஞ்சு போனது சொன்னார். இதெல்லாம் என்ன சொன்னால், இந்த மாதிரி நடக்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. இதில் என்ன முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, இதில் என்ன ஸ்பெஷாலிட்டிங்க நீங்கள் கேட்டிங்கன்னா, மார்ஷல் மெக்லூஹன் அப்படிங்கிற தீரி தான் அப்ளை ஆகுது. ஒரு செய்தியை நீங்கள் எந்த ஊடகங்கள் வழியாக போகிறீங்களோ அந்த ஊடகத்தின் தன்மையை அந்த செய்தி ஏற்றுக்கொள்கிறது. நான் உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள்.
ஒரு ஃப்ளாஷ் ஃப்ளட் வருதுங்க, திடீர் வெள்ளம் வந்ததுனால ஒரு குடும்பமே அந்த வெள்ளத்தில் அடித்து கொண்டு போய்விட்டது அப்படிங்கிறது ஒரு செய்தி. அந்த செய்தியை நீங்கள் நியூஸ் பேப்பரில் போடுறீங்க, பார்க்குறீங்க. ஒரு ஆறு வரி ஏழு வரி வருகிறது, ஒரு ஃபோட்டோவும் இருக்குது. அதில் இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது, அடாடா பாவமாக இருக்குன்னு. இதே செய்தி உங்களுக்கு விஷுவல் மீடியாவில் வரும்போது அதனுடைய பரிமாணமே வேறு. பார்த்துட்டு பதப்பதைப்பாங்க, நிறைய பேர் நைட் தூங்க மாட்டாங்க. ஐயோ குழந்தை அடிச்சுட்டு போகிறதுப்பா, என்ன வேதனையாக இருக்குது. இந்த வேதனையெல்லாம் ஃபில்டர் ஆகி வீட்டுள்ளேயே பாதிக்கும். ஐயோ குழந்தைய ஜாகிரதையாக வச்சுக்கணுங்க, அதை வச்சுக்கணும். So the visual media is very very powerful. அதனால தான் மார்ஷல் மெக்லூஹன் சொன்ன மீடியம் is the message. ஒரு செய்தியை நான் கொடுக்கும்போது, ஒரு விஷுவலில் கொடுக்கும்போது அதனுடைய தன்மை டோட்டலாக மாறிவிடுகிறது. அப்படி பார்க்கும்போது இத்தனை ஆண்டுகாலம் நியூஸ் பேப்பரில் மட்டும் பதுங்கி இருந்த இந்த ஜோதிடர்கள் இப்போது விஷுவல் மீடியாவில் வந்தோடனே இந்த பிரச்சனை வருகிறது. இதில் என்ன முக்கியமாக சொல்ல வேணும்னா, இதில் இருபது பர்சன்ட் தான் அவங்க சொன்னது பலிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அது ஜோசிக்காரர்களே ஒத்துக்கிறார், ஜோதிடர்களே சொல்கிறாங்க, நாங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு ஜென்ரல் தான். பலிக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்னு அவங்களே சொல்கிறாங்க. அது சொல்லும்போது ஸ்பெசிஃபிக்காக சொல்ல மாட்டாங்க, ஊடே சொல்லிட்டு போடுவாங்க. ஏன்னா it's business technique அது. ஸோ அதனால் வந்து இந்த இதில் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் வரக்கூடியது ஒரு பிரச்சனை வரக்கூடியது தான். இந்த பதிவு ஜோதிடர்களுக்கு எதிரானதல்ல. We are very friendly with astrologers. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே மேல்நாடுகளில் வந்து ஒரு ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போகிறதுனா you have to wait for couple of months. இங்கே அப்படி இல்லை. ஒரு பிரச்சனையோட ஜோதிடர்கள்ட்ட வராங்க. ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க, பயப்படாதேங்க, இந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு வான்னு சொல்கிறாங்க. அதில் மனசு மிக மிக என்ன சொல்கிறது, ஒரு சூத்தனிங் எஃபெக்ட் வருது. அந்த அந்த பொறுப்பை நீங்கள் சிறப்பாக செய்து வருகிறீர்கள். ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டு பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி ஆஃப் பீப்புள் நம்ம பிரிக்கலாம். ஒன்று, அவங்க வந்து முப்பது சதவீதம் வாழ்க்கையில் ஜோதிடம் என்பது அவங்களுக்கு மிக மிக முக்கியமான அம்சம். அது இல்லாமல் அவங்களால் வாழவே முடியாது. சந்திராஷ்டமம் வந்ததுன்னா எங்கேயுமே போக மாட்டாங்க, ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அஷ்டமத்து சனி வந்ததுன்னா எந்த ரிஸ்க்குமே எடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து தின அடிக்கடி ஜோதிடர்களை சந்திப்பாங்க, இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஐயோ இதாக போகிறதே, இப்போ வந்து சனி பெயர்ச்சி வந்தால் நம்ம என்ன ஆக போகிறதோ, அதுக்கு வேண்டிய பரிகாரங்கள் என்ன, அப்படியே தேடிட்டு ஓடிட்டு இருப்பாங்க. அது வந்து முப்பது சதவீதம். இன்னொரு முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து ஜோதிடத்தை அந்த அளவுக்கு முக்கியமாக கருதாமல் they believe in astrology. ஆனால் ஜோதிடத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தாமல் தினசரி வாழ்க்கையில் அவங்க பாட்டுக்கு வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு முகூர்த்தமோ அல்லது ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு கார் வாங்க போகிறதுன்னா அப்போ வந்து பார்ப்பாங்க என்னென்ன நமக்கு என்ன இருக்குது, நம்ம இது கரெக்டாக சூட்டபுளாக இருக்குது, அந்த டே நல்ல நாள் என்ன அப்படி பார்ப்பாங்க. ஆனால் இவங்களுக்கே ஒரு ட்ராஜடி லைஃப்பில் வந்ததுன்னா முதல் குரூப் இருக்கே அவங்களோட ஜோதியாக கலந்துருவாங்க. ஸோ மொத்தமாக அறுபத்தஞ்சு பர்சன்ட். மிச்சம் இருக்கிற முப்பத்தைந்து சதவீதம் வந்து ஜோதிடத்தை நம்பாதவர்கள்.
ஜோதிடம் என்பது கார்ல் மார்க்ஸ் சொன்ன மாதிரி religion is a opium of the பீப்புள்னு சொன்னார் இல்லையா, மதம் என்பது ஒரு போதைப் பொருள் சொன்ன மாதிரி இந்த ஜோதிடமும் வந்து ஒரு மூட நம்பிக்கை, மக்களை ஏமாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவனுடைய கன்டென்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, planetary position, planets cannot I mean interfere with the human beings. அதான் அவங்களுடைய தியரி. சனி கிரகத்தை எடுத்துப்போம். கிட்டத்தட்ட பதினேழு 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 லட்சம் மைல்கள் தள்ளி உள்ள சனி எவ்வாறு பூமியில் உள்ள மனிதனுடைய தினசரி வாழ்க்கையை பாதிக்க போகிறது, அதுக்கு என்ன சான்சஸே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பிளானட் எடுத்தாங்கன்னா it's far away. இப்போது உங்களுக்கு சனி கிரகத்திலிருந்து பூமிக்கு ஒரு சிக்னல் வரணும்னா நானூறு விட நானூறு வருடங்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆகும். அப்படின்னா பாருங்க, ஒரு சிக்னல் வரத்துக்கு அப்படிங்கும்போது எப்படி சனி பகவான் சனீஸ்வரன் தினசரி வாழ்க்கையில் இருக்கிற மனிதர்களை அவங்க எப்படி ஆல்டர் பண்ணுவாங்க? அதுவும் இல்லாமல் ஒவ்வொருக்கும் ஒரு ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு விதமான எஃபெக்ட் எப்படி கொடுக்க முடியும்? ஆகவே இது வந்து ஒரு இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கலி it's not. வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா most of the western scientist பார்த்தீங்கன்னா அமெரிக்காலையும் சரி யூரோப்பிலையும் சரி அவங்க ஜோதிடத்தை நம்புவதில்லை, அந்த ஆராய்ச்சியும் செய்வதில்லை. நான் வந்து அரிசோனா ப்ரொஃபஸர்ட்டே கேட்டிருக்கேன், அங்கே நிறைய நாங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்கோன்னு. எங்களை பொறுத்தவரை அது வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா planets cannot have impact on the human beings, absolutely very far away, சான்ஸே கிடையாது. ஆனால் நீங்கள் நம்பினா நம்பிட்டு போங்க, நான் குறுக்க வரல அப்படின்னு போகிறவங்க தான் அதிகம். இப்போது சில ரிசர்ச் எல்லாம் இந்தியாவில் நடந்திருக்கு, அதை பற்றி பார்ப்போம். Professor B V Raman, astrological magazine எல்லா இவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். அவர் வந்து ஒரு நூல் ஒன்று எழுதியிருக்காரு. அது பேர் வந்து பிளானட்ரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆன் ஹியூமன் அஃபேர்ஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அது வந்து மார்ஸும் செவ்வாயும் எப்படி வந்து மென்டல் நியூரோசிஸ்க்கு இம்பேக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லெபோர் அதாவது அதாவது ஹாஸ்பிட்டல்லையே போய் ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஷார்ட் லிவ்டு. அது அந்த மாதிரி ரிசர்ச் எல்லாம் வந்து பீர் ரிவ்யூட் ஜேர்னலில் பப்ளிஷ் ஆகலை. பீர் ரிவ்யூட்னா தெரியும்னு நினைக்கிறேன். நான்கு எக்ஸ்பர்ட்ஸ் சேர்ந்து அந்த அதை அந்த ஆராய்ச்சியை ஒற்று ஒத்துண்டா தான் அதை உலகத்தில் ஒத்துப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. All the research is done by him. அது அப்படியே தனித்தனியாகவே போயிருக்கிறது. ஃபர்தராக யாரும் அதை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணவே இல்லை. மேல் நாட்டில் டாக்டர் கிறிஸ்டியன் பாய்டுன்னு ஒருத்தர், அவரும் வந்து has disproved that you know planets have, I mean that is very difficult to have a planets to impact on the human beings. So கிரகங்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள தொடர்பு சான்ஸே இல்லை என்று வெஸ்டர்ன் சொல்கிறது. இது ஒரு புறம் இருக்க, வேற ஒரு ஒப்பீனியன் இருக்கு. இந்திய வரலாற்றை பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் நம்ம முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆண்டார்கள். பிரிட்டிஷ்காரங்க நூ கிட்டத்தட்ட இரநூறு வருஷங்கள். இந்த அறுநூறு ஆண்டுகள் நம்ம அடிமையாக இருந்தபோது இதுதான்ப்பா நம்ம வாழ்க்கை, இதான் ஃபேட்டலிசம் சொல்லுவோம், இதுதான் நம்ம விதி என்று அமைதியாக உட்கார்ந்ததுக்கு காரணம் ஒன் ஆஃப் the reasons வந்து ஜோதிடம் என்று சொல்கிறார்கள். ஜோதிடம் என்ன செய்யறதுன்னா இம்பார்ட்டன்சி, அதாவது உங்களுக்கு வந்து வீரனாக ஆக்குவதை தடுக்கிறது அப்படிங்கிறாங்க.
தலையெழுத்து, நான் இருந்துட்டு தான் இருக்கேன், எனக்கு வேலை இந்த மாதிரி இருக்கேன், வேறு வழியில் போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணேனோ அதனால இந்த வேலையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இப்படித்தான் நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா? ஸோ வந்து இதனால தான் வந்து பிரிட்டிஷ் வந்து நம்மளை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆண்டுகள் நம்ம ஆண்டிருக்காங்கன்னா இந்த fatalism one of the reasons அதான் சொல்கிறாங்க. இப்போது பிரிட்டிஷ்காரனுக்கும் இங் இங் ஆங்கிலேயர்களுக்கும் இந்தியர்களுக்கும் நடந்த போரில் பாருங்க பார்த்தீங்கன்னா, இங்கே குதிரையில் ஏறி வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லி போகிறதுக்குள்ளேயே அங்கேருந்து துப்பாக்கியால் துப்புன்னு ஷூட் பண்ணிவிடுவான் பிரிட்டிஷ்காரன். நூற்றி இருபது அடியில் பண்ண முடியும். மாங்கு மாங்குன்னு ஒரு ஆண்டு கட்டப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த பெரிய வந்து டிஸ்ட்ராய்டு இன் எயிட் ஹவர்ஸ். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வந்து திருப்பி ஃபைட் பண்ணாத காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடம் என்று இந்த ஃபேட்டலிசம் என்ற ஒரு ஒப்பீனியம் இருக்கிறது. சரி, இப்படிலாம் சொல்கிறோமே, அதனால வந்து ஜோதிடம் வந்து ஒரு ஒரு அன்சைன்டிஃபிக், மூட நம்பிக்கை, ஆகவே பின்பற்ற வேண்டாம் என்று சொல்வதற்கான ஆதாரங்களும் இல்லை. அதுதான் முக்கியமாக நம்ம பேச போகிறோம். இப்போ கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நமது நாட்டில் உருவாக்கப்பட்ட ஜோதிட நூல்களுடைய தன்மை பார்த்தீங்கன்னா சூப்பர்லேட்டிவ். அதை பார்த்து பிரமிச்சு போனவங்க ஜெர்மன்ஸ். கால் சேகன் என்ற அமெரிக்கன் ஆஸ்ட்ரோபிசிஸ்ட் அவர் இந்தியாவுக்கு வந்தாருங்க. பிரகதீஸ்வரர் கோயிலில் ஒரு காஸ்மோஸ்னு ஒரு சீரியல், அது யூடியூப்லேயே இருக்குது. அதில் ரொம்ப தெளிவாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, பண்டைய இந்தியர்கள் வந்து அஸ்ட்ரானமி அப்புறம் வந்து மேத்தமேட் மேக்ஸ் ரெண்டுத்துலேயுமே மேத்தமேட்டிக்ஸ் ரெண்டுத்துலேயுமே ரொம்ப ஹை லெவலில் இருந்தாங்க, இன்க்ளூடிங் அஸ்ட்ரானமி அண்ட் அஸ்ட்ராலஜி. அஸ்ட்ராலஜிங்கிற வார்த்தை அவர் சொல்லலை, சொன்னார் அவர். அந்த அளவுக்கு நம்ம வந்து நூல்களை எழுதியுள்ளோம். ஃபார் எக்ஸாம்பிள் சூரிய சித்தாந்தம், வசிஷ்ட சித்தாந்தம், பிரகத் சமிதை, தமிழில் பார்த்தீங்கன்னா சந்திரசேகரம், ஜோதிட கிரகம், குமார சுவாமியம், சிந்தாமணி, ஜாதக கர்ம பந்தாதி, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நூற்றுக்கணக்கான நூல்கள். இந்த நூல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா mathematically they are all highly meticulously done research research பண்ணியிருக்காங்க மேத்தமேட்டிக்ஸில். ஒரு சாகை, ஒரு ஒரு சூரியனுடைய சாகை எந்த டிகிரியில் போகிறதுங்கிறது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. அதில் சிலவற்றை எடுத்துக்கொண்டு நம்ம பிளானட்டோரியம் சாஃப்ட்வேர் நாசாவோட தயாரித்து பார்த்தீங்கன்னா டேலி ஆகுது. அந்த அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் அஸ்ட்ரானமியிலும் அஸ்ட்ராலஜியும் they are in the peak. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேற்று கிரக கிரக கிரகத்து கிரகங்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள லிங்க் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு அவங்க இதை சொல்லணும்? நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஜோதிடம் என்பது ஒரு வெறும் மூட நம்பிக்கை அப்படின்னா இந்த அளவு கஷ்டப்பட்டு அதை வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மூட நம்பிக்கைகளுக்கு வந்து இந்த வந்து சோர்சஸ் தேவையில்லை, ஆதாரமே தேவையில்லை. ஆதாரம் இல்லாமல் இருக்கிறது தான் மூட நம்பிக்கை. இவ்வளோ நூல்கள் எழுதி நிச்சயமாக ஜோதிடத்தை நம்புன்னு சொல்கிறதுக்காக அவங்க எழுதலை. ஏன்னா ரியாலிட்டி இருந்திருக்கலாம். இது ஒரு கோட்பாடு. இது தொடர்பாக என்னுடைய ஒரு அனுபவம் சொல்கிறேன். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து நாங்கள் திருவையாறு போயிருந்தோம். அங்கே வந்து பஞ்சாங்கம் எழுதுபவர்கள் இருக்காங்க, பஞ்சாங்கம் பண்டிட்ஸ், மொத்தம் ஏழு எட்டு பேர் தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக என்ன பண்ணோம்னா, பேப்பர் பென்சில் கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கில் எந்த சமயத்தில் எந்த எந்த இடங்களில் எத்தனை நிமிடங்களில் சூரிய எக்லிப்ஸ், சூரிய கிரகணம், சந்திரகிரகணம் வரும்னு கேட்டோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு ஒரு அரை மணியில் போட்டு கொடுத்துட்டாங்க. கணக்கு போட்டு பர்டிகுலர் பீரியடில் பர்டிகுலர் செகண்ட்ஸில் இந்த இடத்துல தெரியும்னு போட்டு கொடுத்துட்டாங்க. இது அப்படியே நாங்கள் பிளானட்டோரியம் சாஃப்ட்வேரில் நாங்கள் போட்டு பார்த்தோம்னா அப்படியே டேலியாக இருக்குங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு அந்த மேத்தமேட்டிக்ஸ் நாலேஜ் இருக்குன்னு தானே அர்த்தம். It's very unfortunate. அந்த மாதிரி இருக்கிற பண்டிதர்களை நம்ம வந்து ஸ்பான்சர் பண்ணுறதில்ல. அவங்க சொன்னாங்க, என்னங்க என்னங்க ஒரு கணபதி ஹோமம்னா முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து மாதம் ஒரு பத்தாயிரரூவா யாராவது ஸ்பான்சர் பண்ணால் கூட இந்த கலையை நாங்கள் வளர்ப்போம் அப்படிங்கிறாங்க. நான் சொன்னது ரெண்டாயிரத்தி பதினேழில். இப்போ அவங்க திருவையாறில் இருக்காங்களா இல்லையானே தெரியல. நிறைய நம்ம இழந்து விட்டோம், இதுவும் நம்ம இழந்துட்டுருக்கோம். இப்போது நம்ம ஜோதிடம் என்பது ஒரு மூட நம்பிக்கை இல்லை, அது உண்மையான கலை அப்படிங்கிற நம்ம ப்ரிஃபேஸில் வச்சுப்போம். நம்ம அதை அதை அப்படியே தள்ளி வச்சிருவோம். அது வந்து ஒரு அன்சைன்டிஃபிக், it has not been ப்ரூவ்டுங்கிறத நம்ம தள்ளி வச்சிருவோம். நம்முடைய முன்னோர்கள் வந்து எப்படி இந்த ஜோதிடத்தை பார்த்தாங்கிறதுக்கு ரெண்டு கதைகள், ரெண்டு சம்பவங்கள். இந்த ரெண்டு சம்பவங்களும் எந்த ஜோதிடரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, அவங்க சொல்லவும் மாட்டாங்க. ஏங்கிறத நீங்கள் கதையை கேட்டப்போ தான் தெரியும். முதல் கதை, இது எப்போ நடந்ததெல்லாம் கேட்காதீங்க, வழி வழியாக வந்த கதை. ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதிட பண்டிதர், the best expert in predicting the future, அவர் வந்து தன்னுடைய மகளுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி அவருக்கு கிடைச்சது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மகளுக்கு திருமணமான ஐந்தாவது மணி நேரத்திலேயே கணவன் இறந்து விடுவான், கைம்பெண் ஆயிடுவார் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிட்டாரு. அவங்களுடைய சர்க்கிள்லையும் அந்த அஸ் அந்த ஹாரஸ்கோப்பை கொடுத்து போய் எல்லாரும் அதான் சொன்னாங்க, இல்லை திருமணமான அஞ்சு மணி நேரத்தில் அந்த பெண் வந்து கைம்பெண் ஆகிடுவான், ஹஸ்பண்ட் செத்து போயிடுவார் ஹார்ட் அட்டாக்ல அப்படின்னு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரிசர்ச் பண்ணி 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 பார்த்து ஏதோ அந்த முகூர்த்தத்தில் ஒரு நிமிடத்தில் மட்டும் அந்த சமயத்தில் தாலி கட்டினா அந்த பெண் தப்பிச்சுப்போம். ஒரே ஒரு நிமிடம், அந்த ஒரு நிமிடங்கிறது வெரி வெரி குரூஷியல். அந்த சிக்ஸ்டி செகண்ட் உள்ள தாலி கட்டிட்டோம்னா இந்த சாபம் இருக்காது அவளுக்கு, அந்த பெண்ணு தப்பிச்சிருவோ, கணவனுக்கு ஒன்றும் நடக்காது. ஸோ கரெக்டாக சூரிய சித்தாந்தத்தை பயன்படுத்தி எக்ஸாக்ட்லி the time fix பண்ணிட்டாங்க. இந்த பர்டிகுலர் டயத்தில் தாலி கட்ட வேண்டும் என்று எல்லாம் நடந்தாச்சு. அந்த காலத்தில் இந்த மாதிரி கடிகாரம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். மணல் கடிகாரம் இல்லைன்னா நீர் நீர் கடிகாரம். அவங்க அவங்கள்ட்ட இருந்த நீர் கடிகாரம் சொட்டிகிட்டே இருக்கும். அதில் தான் கால்குலேட் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே ஒரு கண்ணாடி இருக்கும். இந்த கண்ணாடி ரிஃப்ளெக்ஷனில் அவங்க கண்டுபிடிப்பாங்க. ஸோ சுற்றி வர யாரும் போகாதபடி செக்யூரிட்டி, ஏன்னா யாரை போய் டிஸ்டர்ப் பண்ணால் என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக செக்யூரிட்டி வச்சுட்டாங்க. ஸோ கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க எப்போ அந்த மாதிரியான மங்களமான ஒரு நிமிடம் வரப்போகிறது என்று எல்லோரும் துல்லியமாக பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் ஹோம புகை, ஹோமம் நடந்துட்டு இருக்காங்க. ஹோமத்திலிருந்து ஒரு ஜுவாலை கிளம்பி அதுலேருந்து ஒரு கறித்துண்டு, ஸ்மால் கறி, அது நேராக போய் அந்த தண்ணி உள்ளே விழுது. இந்த கிளாக் சொன்னேன் இல்லையா, வாட்டர் கிளாக், தண்ணீர் கடிகாரத்து. இது யாரும் பார்க்கல, ஏன்னா இது வந்து ரொம்ப மைன்யூட். அது அது கரெக்டாக போய் அந்த இடத்த அடைச்சிட்டு ஒரு ஒரு பத்து இருபது செகண்ட் அடித்து திருப்பி போயிடுது. ஸோ எல்லாமே மாறிடுது. இவங்களுக்கு தெரியவில்லை. இவங்க நினைக்கிறாங்க இந்த பர்டிகுலர் டைம்னு திருமணம் நடக்கிறது. ஐந்தாவது மணி நேரத்தில் கணவன் இறந்து விடுகிறான். அப்போ என்ன தெரியுதுன்னா, அதில் நீங்கள் என்னதான் ஜாதகம் பார்த்தாலும் விதிப்படி தான் நடக்கும். இது ஒரு கதை. இது அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன கதை. ஜாதகத்தை எவ்வாறு நம்ம ட்ரீட் பண்ணோங்கிறதுக்கு இது ஒரு கதை. என்னதான் நீ ஜாதகம் பார்த்தாலும் எது நடக்குமோ அது நடக்கும் அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது கதை totally different. It has a lot of meaning. என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் கடமையை செய்யும்போது ஜோதிடத்தை பார்க்காது அப்படிங்கிறது ரெண்டாவது. என்னன்னு பாருங்க. ஒரு அரசன், அவனுக்கு வந்து ஜோதிட பித்து, எல்லாம் ஜோசியம் தான். பக்கத்துலேயே வந்து ஜோதிடம் உட்காந்துட்டு இருப்பார். மகாராணியை சந்திக்க போகிறது கூட இப்போ இப்போ போகலாமா வேண்டாமான்னு கேட்குற அளவுக்கு வந்தாச்சு. மற்றவர்கள்லாம் விரும்பலை, பட் இருந்தாலும் அரசன் தானே, ஒன்றும் செய்ய முடியாது. அந்த சமயத்தில் பக்கத்து நாட்டு அரசன் படையெடுத்த செய்தி ஒற்றர்கள் மூலமாக தெரிகிறது. ஆக்சுவலி கிளம்பியாச்சு. இன்னும் ரெண்டு நாளில், அந்த மூணு நாளில் அந்த அரசனுடைய படை இங்கே வந்துடும். உடனே சேனாதிபதி ஓடுகிறார். அந்த சமயத்தில் உள்ள அந்த ஜோதிடர் உட்காந்துருக்காரு. ஜோதிடர் ஐயா கொஞ்சம் வெளியில் போங்கன்னு சொல்லிட்டு, ஐயா அரசனே மிகப்பெரிய ஆபத்து வந்து விட்டது, பக்கத்து நாட்டு அரசன் நம்ம மேல் படையெடுத்து விட்டான், படை வந்து கொண்டிருக்கிறது, மூணு நாள்கள் படை வந்து விடும், வார் ட்ரம்ஸ் அடிங்க, எல்லாம் ரெடி பண்ணிவங்க, வாங்க கிளம்புங்க அப்படின்னா. அரசன் சொல்கிறான், என்னால் சான்ஸே இல்லை, நீங்கள் போங்கப்பா, என்னுடைய ஜோதிடர் என்ன சொல்லியிருக்கிறேன்னா நாலு நாள் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாதுன்னு சொல்லிட்டார், நான் நகர மாட்டேன். அரசே நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் தலைமை தாங்க வேணும். உங்களுக்கு தெரியும் போர் தந்திரங்களில் போர் லால அரசன் தான் முன்னாடி இருக்கணும். அந்த யானை மேலே ஏறி வெற்றி கொடி அவன் தான் சொல்லணும், வெற்றி ஜெயகோஷம் அவன் தான் போடணும். உங்களுக்கு தெரியுமில்ல? தெரியும்பா, பட் ஆனால் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நான் எப்படி போ அவர் அவருடைய வார்த்தையை என்னால் மீற முடியாது. அமைச்சர் சொல்கிறார், அரசே இந்த அஸ்ட்ராலஜர் சொன்னதெல்லாமே பொய்ன்னு நான் நிரூபணம் செய்தால் நீங்கள் வருவீங்களா போருக்குன்னு? நான் வரேன் அப்படின்ட்டார். அந்த ஜோதிடர் மீண்டும் கூப்பிடுகிறார். யார்? அந்த அமைச்சர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சாதாரணமாக பேசுகிறார். எல்லாம் பேசி, ஐயா நீ உங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர் நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி நல்லா புகழ்ந்து, இதில் ஒரு மெத்தட். கடைசியில் பை the வே நீங்கள் எத்தனை நாள் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க அப்படின்னு அஸ்ட்ராலஜரை கேட்குறார். ஜோதிடர் கேட்குறார். யார் கேட்குறார்? அமைச்சர் கேட்குறார்.
jodhidar சொல்லுகிறார், எண்பத்தி ஏழு வரை நான் இருக்க போகிறேன். உடனே அமைச்சர் கேட்கிறார், நிச்சயமாக? நிச்சயமாக நான் என்ன மாத்திரம் பார்க்கலங்க, என் கூட இருந்தவங்களாம் பார்த்து நான் டிசைட் எண்பத்தி ஏழு வரை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன், என்னை யாரும் அசைக்க முடியாது, எண்பத்தேழு வயசில் நான் உயிரை விட்டு விடுவேன், இது நிச்சயம். ஏன்னா நான் சொன்ன என்னுடைய உயிரை நான் வந்து அஸ்ட்ராலஜியில் பார்க்க முடியாது, என்னுடைய கோர் குரூப்பெல்லாம் பார்த்து சொன்னது நானும் பார்த்தேன். ஸோ எண்பத்தேழு வயசு I'm dear. Are you ஷூர்னு கேட்குறாரு. யார்? Minister. Yes I am sure அப்படிங்கிறார். Are you definite? Yes definite. உடனே வாள் எடுத்து அந்த அஸ்ட்ராலஜியுடைய தலையை வெட்டி விடுகிறார் மினிஸ்டர். அரசன் பதபதைக்கா, என்ன ஆறுது, இவருடைய வாழ்நாளுக்கு இவராலே கணிக்க முடியவில்லை, இவரை நம்பி ஏங்க இருக்கேன், வாங்க போருக்கு போகலாம் சொன்ன உடனே அந்த ராஜா போருக்கு போர் வெற்றி பெறுகிறார். இது ஒரு ஸ்டோரிங்க. இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டால் ரெண்டு விஷயம். ஒன்று, விதிப்படி நடக்கும். இரண்டாவது, கடமையை செய்யும்போது ரொம்ப அஸ்ட்ராலஜிலாம் பார்க்காதீங்க. இதுதான் நம்மளுடைய மூதாதையர்கள் நம்ம கொடுத்த ஒரு ஒரு ஓவரால் பிக்சர்ஸ். அப்படி பார்க்கும்போது அஸ்ட்ராலஜி என்பது கைடன்ஸ் தான். இதுதான் ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. நான் கைடன்ஸ் தான் பண்ண முடியும், நான் உங்களுக்கு வழிகாட்ட முடியும், இந்த சமயத்தில் இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாங்கிறது உங்கள் மூளையை பயன்படுத்தி தான் நீங்கள் ஃபர்தராக நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும் என்று சொல்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு நம்மளுடைய பாரம்பரியத்தில் வரப்பட்ட மிகப்பெரிய ரெண்டு கதைகள் இது. இப்போ நம்ம சோஷியல் மீடியாவுக்கு போவோம் திருப்பி. இப்போ என்ன கேள்வினா, சோஷியல் மீடியாவில் வர அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இருபது சதவீதம் தான் பலிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜோதிடர்களே சொல்லிடுறாங்க இது வந்து ஜென்ரல் தான் சொல்லிட்டு. அப்போ என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்டோம்னா, பெஸ்ட் மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்க்க ஆரம்பிக்கலாம். Teach yourself your own horoscope. ஏகப்பட்ட நூல்கள் வந்துள்ளன. ஒரு ஐநூறு அறநூறுரூவா தான் மேக்ஸிமம் ஆகும். அவ்வளோ புத்தகங்கள் இருக்குது. எப்படி உங்கள் ஜாதகத்தை நீங்களே கணித்துக் கொள்ளலாம்னு. பதினைந்திலிருந்து இருபது மணி நேரம் ஆகும். இதை நீங்கள் மாஸ் மாஸ்டர் பண்ணலை, தெரிந்து கொள்ள. I don't want use the word master. தெரிந்து கொள்ள. உங்கள் ஜாதகத்தை வந்து எப்படி கணிப்பது, ஏற்கனவே ஜாதகத்தை கணிச்சு வச்சுருப்பாங்க. எந்தெந்த பன்னெண்டு வீடு இருக்கு இல்லையா, எந்தெந்த வீட்டில் எந்தெந்த planets ஏற்கனவே இருக்கிறது பிறந்தபோது, அது உட்காண்ட இடம் வந்து தீமையா நன்மையா எல்லாத்தையும் நீங்கள் போட்டுட்டு ஒரு ச சலோஃபன் பேப்பர் மேலே மேலே வச்சுட்டு கடைசியில் வந்து சனி தசை மாறும்பொழுது அதை அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் அஸ்ட்ராலஜர் கேட்டுக்கலாம். ஸோ நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை பார்ப்பது என்று என்பது ரொம்ப அருமையான விஷயம். பதினஞ்சிலிருந்து இருபது மணி நேரம் தொடர்ச்சியாக இல்லை, total hours you are going to spend for that, அவ்வளோதான் சொல்கிறேன். இருபது மணி நேரத்தில் உங்கள் ஜாதகத்தை நீங்களே ஓரளவு கணிச்சிக்கலாம், ஓரளவுக்கு. ஏன்னா இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட், நம்ம செய்ய முடியாது. அடிப்படையான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு கொண்டு விட்டோம். சில பேர் பயப்படலாம், சார் அந்த ஜாதகத்தில் விழுந்தானா பைத்தியங்கத்தையும் பிடிச்சி போடுன்னு சொல்கிறாங்களே. நிச்சயமாகாது. ஜோதிடம் என்பது ஒரு சயின்ஸுங்க. அதை நீங்கள் கற்க கற்க உங்கள் மூளை வளர்ச்சி அதிகமாகும். மேத்தமேட்டிக்ஸில் இருப்பேன், அனலைஸ் பண்ணுவீங்க, அனாலிட்டிக்கல் பிரெயின். இப்போ இன்ஸ்டாகிராமை பார்க்குறத விட அந்த டயத்தை நீங்கள் கொஞ்சம் ஜாதகத்தை நீங்களே கவனிச்சுக்கலாம் கணிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் பதினஞ்சு இருபது ஹவர் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உஞ்ச உங்கள் ஜாதகத்தை நீங்களே கணித்து கொள்ளலாம்.
அதில் வர காம்ப்ளிகேஷன் இருக்குது இல்லைங்களா, அப்போ நீங்கள் நீங்கள் ஜோதிடர்களை போய் சந்திக்குங்க. ஐயா எங்களுக்கு பேசிக்காக என்னோட என்னோட இது எனக்கு தெரியும், ஆனாலும் நீங்கள் தான் நீங்கள் தான் குரு மாதிரி, நீங்கள் தான் அதுக்கு சொல்ல வேண்டும் என்று அவங்கள நீங்கள் கேட்கலாம். இது வந்து இது வந்து டீச் your self horoscope அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சமாச்சாரம். பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது கற்றுண்டா வந்து நம்ம பைத்தியங்கத்தையும் பிடிச்சி போயிடுவோம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. It's it's wonderful subject, analysing analytic. என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஓரளவு தெரிஞ்சுட்டாங்கன்னா நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் அவ்வளோ ஜாதகத்தையும் வாங்கி நீங்கள் வந்து அதுக்கு ஜோசியம் சொல்லுவீங்க, தப்பு தப்பாக சொல்லுவீங்க. அது மட்டும் செய்ய வேண்டாம். மற்றபடி know your horoscope is one of the best things which you can do. அதில் வந்து மேத்தமேட்டிக்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், அனாலிட்டிக்கல் பவரும் இம்ப்ரூவ் ஆகும். ஆனால் காம்ப்ளிகேட்டட் திங்ஸுக்கு நீங்கள் அஸ்ட்ராலஜர் தான் சந்திச்சாகணும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும். அது ஏகப்பட்ட காம்பினேஷன் இருக்குங்க அதில். நான் சொல்கிறது ஒரு பேசிக் அது. ஸோ அப்படி செஞ்சாங்கன்னா சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய அந்த ஹைப்ஸை நீங்கள் வந்து சீரியஸாக எடுத்துக்க மாட்டீங்க. பணம் கொட்டுன்னு சொல்கிறாருங்க, அவர் அவர் சொல்கிறாரு சரி, பட் எனக்கு என்ன என் ஜாதகத்தை பார்ப்போமே, ஓ இப்படி இருக்குல்ல, இந்த பார்வை வந்ததுனால அந்தளவு நமக்கு எஃபெக்ட் இருக்காது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும். அப்படி நீங்களே வந்து மன இப்போ என்ன சைக்காட்ரிஸ்ட் சொல்கிறாங்கன்னா, இதை கேட்டுட்டு நிறைய பேர் வந்து உண்மைன்னு நம்பிட்டு அது இல்லாமல் போகும்போது மனம் பதறுகிறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது மார்ஷல் மெக்லூரன் தியரி படி கரெக்டு தான். அது விஷுவல் மீடியாவில் வரும்போது அது எஃபெக்டே வேறு. நான் பார்த்தவரை தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி ஆஃப் the jodhidargal நல்ல விஷயம் தெரிஞ்ச ஞானிகள். ஏன்னா அவங்க சொல்லும் போதே தெரியுது இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக போடுறாங்கன்னு தெரியுது. ஸோ இதிலே ஊறி போனவங்க தான் அவங்க. ஆகவே அவங்கள்ட்ட போய் நம்ம கன்சல்ட் பண்ணுறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அதை நீங்கள் ஃபர்தராக பண்ணி தான் ஆகணும். இதில் என்ன முக்கியமாக சொல்ல வரோம்னா, ஜோதிட கலை என்பது ஒரு செக்டார் அது வந்து முழு முழுக்க மூட நம்பிக்கை என்று சொல்கிறார்கள். அவங்க அப்படியே சொல்லிட்டு போட்டோம். அந்த நாற்பது சதவீதத்தை நம்ம தொட வேண்டாம். அந்த மாதிரி மக்கள் நம்ம நாட்டுக்கு மிகவும் தேவை. அதாவது ஜோ ஜோதிடமே பொய் என்று சொல்கிற அந்த கும்பல் வேணும், கண்டிப்பாக வேணும் நமக்கு. அது ஏங்கிறத நான் முன்னாடி நான் சொல்லிட்டேன். மிச்சம் இருக்கிற அந்த அறுபது சதவீதம் இருக்காங்களே காம்பினேஷன், அவங்க வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இந்த சோஷியல் மீடியாவில் வர செய்திகள்லாம் முழுக்க முழுக்க நம்பாமல் உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்துட்டு செய்யலாம் அப்படிங்கிறது இந்த பர்பஸ், இந்த பதிவோட முக்கியமான அம்சம். இப்போ நான் வந்து உங்களுக்கு பிரகத் சமிதையில் ஒரு jodhidar என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது. jodhidar சூரிய சித்தாந்தம், ரோமக சித்தாந்தம், I think it's from ரோம்னு நினைக்கிறேன், பிதாமக சித்தாந்தம், அது என்னன்னு எனக்கு தெரியல, புலிச சித்தாந்தம், வசிஷ்ட சித்தாந்தம் முதலான சித்தாந்தங்களை நன்றாக வாசித்து அறிந்திருக்க வேண்டும். இவருக்கு யுகம், வருடம், அயனம், அயனம்னா அந்த மூமெண்ட் திரும்பி போகிறது அந்த மாதிரிலாம் அதுக்கு, மாதம், பட்சம், அகோராத்திரம்னா டே அண்ட் நைட்டு, ஜபம், முகூர்த்தம், நாடி, வினாடி, பிராணன் முதலிய காலவரை கணக்கு நன்றாக தெரிஞ்சிருக்க வேண்டும். இந்த பிராணன்கிறது ரொம்ப முக்கியங்கிறது. பிராணன் தான் வந்து நம்ம லைஃப் இது.
அயனங்களை பற்றியும், அயனங்கள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த நகர்றது பற்றியும், கிரகங்களின் உதயஸ்தானங்களை பற்றியும் நம்ம அவங்க தெரிந்திருக்க வேண்டும். பூமி, சூரியன் முதலான கிரகங்கள் இருக்கிற ஸ்ததி, அவற்றின் சுற்றுகள், காலங்கள் முதலிய விவரங்களை வெகு திட்டமாக அறிந்திருக்க வேண்டும். ஜோதிடருக்கு கிரகங்களின் சாரங்கள் பற்றியும் அவற்றின் பலாபலங்கள் பற்றியும் தூமகேது, தூமகேதுன்னா காமெட், சப்தரிஷி, இடி, மழை, மேகம், காற்று இவற்றின் குணாதிசயங்களையும் விஸ்தாரமாக தெரிந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஜோதிடர்களையே ஜோதிடர் என்று சொல்லலாம் என்று பிரகத் சமிதை சொல்கிறது, இரண்டாவது அத்தியாயத்தில் சொல்கிறது. ஸோ இந்த பதிவு நம்ம ரீகேப் பண்ணுவோம். இந்த பதிவுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெஸ்டர்ன் சயின்ஸ் வந்து ஜோதிடத்தை பொய் என்று சொல்கிறது. ஆனால் நம்மளுடைய இண்டிஜீனியஸ் சயின்ஸ் என்ன சொல்கிறதுன்னா அது உண்மை என்று சொல்கிறது. இப்போ என்னுடைய ரிக்வஸ்ட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடர்கிட்ட நிறைய கிளைண்ட்ஸ் நிறைய வந்திருப்பாங்க, சோஷியல் மீடியா நிறைய பணம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமாவது ஒரு மணி நேரமாவது கிரகங்கள் எவ்வாறு பூமியை பூமியை தாக்கம் ஏற்படுகிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். இதுக்கு நீங்கள் தனியாக செய்ய முடியாது. உங்களுடைய கிளைண்ட்ஸில் யாராவது அஸ்ட்ரோஃபிசிஸ்ட் நிச்சயமாக இருந்திருப்பாங்க, மேத்தமேட்டிஷியன் இருந்திருப்பாங்க, அப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யாராக இருந்திருப்பாங்க, அதில் இருந்திருப்பாங்க, மிஷின் லேர்னிங்கில் இருந்திருப்பாங்க, சான்ஸ்கிரிட்டோரியம் ஃபிலிம், இவங்களெல்லாம் நீங்கள் ட்ரேஸ் பண்ணுங்க யார் யாருன்னு. அவங்களோட உட்காந்து ஒரு குழுவாக அமைத்து கொண்டு ஒரு ஆராய்ச்சி செய்யுங்கள். ஆராய்ச்சி செய்து கிரகங்கள் உடைய தாக்கம் பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்கின்றன என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். இந்த மாதிரி நிரூபிச்சிட்டீங்கன்னா ஜோதிடம் வந்து எங்கேயோ போயிடுங்க, எங்கேயோ போயிடும், அதை தொடர்றதுக்கு ஆள் இல்லை. இதை செய்வதற்கு இப்போ நீங்கள் வெஸ்டர்ன் சயின்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு அது நேரம் இல்லைங்கிறாங்க. இப்போ அமெரிக்காவே யூரோப்பில் எடுத்தாங்கன்னா they are not இன்ட்ரெஸ்டட்னா they decided, இதை வந்து அவங்கள அவங்கள பொறுத்தவரையில் இது வந்து நடக்க சம்மந்தமே இல்லைங்கிறாங்க. ஆனால் நம்ம சித்தாந்தம் அப்படி சொல்லவில்லை. ஆகவே இதை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த மணி டாக்ஸில் இப்போ நான் உங்களை சந்திக்கிறேன். இது ஆகஸ்ட் மாதம். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இதே மணி டாக்ஸில் இதே நிகழ்ச்சியை நம்ம நடத்துவோம். அதற்குள்ள உங்களில் யாராவது கிரகங்களுக்கும் பூமிக்கும் உள்ள அந்த நெருக்கம், பூமியில் உள்ள மக்களுடைய நெருக்கம், இவற்றை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களை பேட்டி கண்டு மகிழ்ச்சியாக அடைவோம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.